தொடர்ந்து இந்த பாதாள சாக்கடை இந்த கலெக்ஷன் இங்கே வந்து பம்ப் பண்ணுறது வந்து ரெகுலராக பம்ப் பண்ணாங்கன்னா இந்த அளவுக்கு அதில் தொட்டியில் வந்து இந்த கழிவுகள் சேர்ந்து ஒரு பர்மிடேஷன் ஆகிற அளவுக்கு, விஷவாயு உருவாகிற அளவுக்கு இருந்திருக்காது. ரெகுலர் பம்பிங் இல்லை. அதோட வந்து ஒரு ஒரு தெரு ரெண்டுலேயும் வந்து இந்த ஏர் கெட்ட ஏர் வெளியே போகிறதுக்கு அவுட்லெட் கொடுப்பாங்க, அது எங்கேயுமே கொடுக்கல. இது வந்து புதுசாக செஞ்சுருக்கக்கூடிய இந்த திட்டத்தில் வந்து இந்த கான்ட்ராக்டர்காரங்க, இங்கே இருக்க அதிகாரிங்க எல்லாரும் சேர்ந்து இதை மானிட்டர் பண்ணியிருக்கணும். அதே போல் வந்து எல்லா வீட்டுக்கும் கனெக்ஷன் கொடுத்து வரும்போது நிறைய கம்ப்ளைண்ட்டுகளை போய் இந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த காது கொடுத்து கேட்கப்படலை. இன்றைக்கி மூணு உயிர் இழந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த அவங்களுக்கு நம்ம இரங்கல் தெரிவிக்கிறதோடு போகாமல் புதுச்சேரியில் இருக்கின்ற பொதுவாகவே பாதாள சாக்கடை திட்டம் புதுச்சேரி முழுக்க ஃபெயிலியராகி இருக்குது. நகரப்பகுதியில் இன்னும் மோசமாக இருக்குது. இதெல்லாம் புதிய திட்டத்தில் இப்போ கொண்டு வரப்பட்டது. இதில் வந்து அந்த கழிவு இந்த நச்சு காற்று வெளியே போகிறதுக்கு வைக்கக்கூடிய பைப்பு வந்து இங்கே வைக்கலன்றது ஒரு பெரிய குறைபாடு. அதனால தான் இந்த சம்பவம் வந்திருக்கு. அதோட வந்து அந்த பம்பிங் வந்து ரெகுலராக பம்பிங் இல்லை அப்படின்ற ஒரு பெரிய செய்தி சொல்கிறாங்க. இது உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுத்து நீங்கள் எல்லாம் செஞ்சால் கூட புதுச்சேரியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை வந்து பாதாள சாக்கடை ஏற்படுற பிரச்சனை வந்து அரசாங்கம் வந்து ஒரு திட்டமாக கொண்டு வந்து செய்யணும். ஸ்மார்ட் சிட்டியில் அதை தான் முதல்ல செய்ய போகிறேன்னு சொன்னாங்க. புதுச்சேரியில் வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாதாள சாக்கடை திட்டம் தான் எல்லாமே ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுது. அது எல்லாமே வந்து அதனுடைய வயசை காலத்தை கடந்து போயிடுது. இருந்தும் அதெல்லாம் இன்னைக்கு செயல்பாட்டில் வச்சு அங்கங்கே அடைச்சின்னு அங்கங்கே வண்டி நின்று போகக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்பட்டுருக்கு. இது வந்து அரசாங்கம் வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து இந்த பப்ளிக் ஹெல்த் டிவிஷனுக்கு வந்து இதை செய்யணும். இப்போ உடனடியாக செய்ய வேண்டியது தெருவு தெருவுக்கு வந்து அவுட்லெட் கொடுக்கணும், ரெகுலர் பம்பிங்கை வைக்கணும், எல்லா தொட்டியும் ஒரு தடவை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். இறந்த குடும்பத்துக்கு வந்து நம்ம வந்து ஆறுதல் சொல்கிறதோடு இல்லாமல் இந்த குடும்பத்துக்கு அரசாங்கம் வந்து முழு பொறுப்பேற்று அவங்களுக்கு வந்து ஏற்படுவாங்க.